வயசானவங்களை பொறுத்த வரைக்கும் அது ஒரு கஷ்டமான ஒரு உண்மை. அது இன்னும் எவ்வளவு நாள் நம்ம அவங்கள பார்த்துக்க முடியும்ன்றது வந்துட்டு நம்ம யாருக்குமே தெரியாது. நிறைய நாள் இருக்கலாம், கொஞ்ச நாள் இருக்கலாம். But we don't have endless time. நான் பார்த்த வரைக்கும் நிறைய முதியோர்களுக்கு வாழ்க்கையில எப்படி சந்தோஷமா இருக்கணும்னு தெரியாது. ஸோ ஒண்ணுதான் நம்ம பண்ணலாம், இருக்கிற வரைக்கும் அவங்களுக்கு எத்தனை விதமான சந்தோஷங்களை நம்ம கொடுக்க முடியும். சந்தோஷமானவங்களா அவங்கள மாத்த முடியாது, பட் நிறைய சந்தோஷங்கள் கொடுக்கலாம். இன்னைக்கு அவங்களுக்கு பிடிச்ச ஒரு விஷயத்த சமைக்கலாம், அவங்கள வந்து கோயிலுக்கு கூட்டிட்டு போயிட்டு வரலாம். டிரைவர் அவங்கள டாக்டர் கையில கூட்டிட்டு போக முடியும், இருந்தாலும் நம்ம கூட போறோம்னா அவங்களுக்கு அது பிடிக்கும். ஏன்னா என்னை பொறுத்த வரைக்கும் அவங்க போனதுக்கு அப்புறம் நம்ம அழறதோட அவங்க இருக்கும்போது அவங்களுக்கு நிறைய ஆனந்த கண்ணீர் நம்ம கொடுக்க முடிஞ்சதுன்னா அதுதான் என்னை பொறுத்த வரைக்கும் உண்மையான அன்பு, உண்மையான பாசம். That's all we can do for them.